என் சுவாச காற்றே.
ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். காலையிலே வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி என்ன டே அப்படின்னா சண்டே. சண்டே காலையிலே இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிட்டோன்னா ஆடி மாதம்ன்றதுனால சண்டே, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது எல்லாமே வந்து ரொம்ப வந்து விசேஷமான நாள். முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வீட்டில் கூழ் வார்த்தல், நம்ம வந்து கூழ் ஊற்றிட்டுருக்கோம். ஸோ அதனால் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரத்துக்குள்ளவே சிங்கில் இருந்த பாத்திரம் எல்லாம் அத்தை வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வாஷ் பண்ணி எல்லாமே சிங்கெல்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்த உடனே எப்போவும் சமையல் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்றதுக்காக நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். கூழ் வந்து நைட்டே வந்து செஞ்சு வச்சுட்டோம். ஏன் முதல் ஞாயிற்றுக்கிழமையே ஊற்றுறோம் அப்படின்னா ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஊற்றக்கூடாது, மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து அமாவாசை வருது. ஸோ அதனால் அதுவும் செய்ய முடியாது. நாலாவது ஞாயிற்றுக்கிழமை ஊற்றக்கூடாது, ஒத்த ஒற்றைப்படையில் தான் ஊற்றுவாங்க. ஸோ அதனால் அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்மளுக்கு வரமகாலட்சுமி முடிஞ்சு உடனே வரதுனால நம்மளுக்கு செட் ஆகாது, டைமிங்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்றதுனால முதல் வாரமே எப்போவுமே நாங்கள் வந்து முதல் வாரமே ஊட்டிடுவோம். ஏன்னா அடுத்தடுத்துன்னு தள்ளி போடும்போது வேண்டாம், அது தள்ளி போடுற மாதிரி தடங்கள் மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றதுனால முதல் ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே ஊற்றிடுவோம். ஸோ வந்து எப்பவும் போல் கருவாட்டு குழம்புலாம் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி பண்ணியாச்சு. அண்டு பிடி சாதம், அந்த அரிசி மாவில் பிடி சாதம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுவும் முறத்தில் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பசங்க வந்து மத்தியானம் வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு ரெண்டு தோசை வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. நைட்டு வச்ச குழம்பு இருந்தது, மாங்காய் வந்து மாங்காய் போட்டு புளிக்குழம்பு வந்து வச்சுருந்தோம். ஸோ அதை போட்டு பசங்களுக்கு ஒரு ரெண்டு தோசை செஞ்சு கொடுத்துட்டுனா அவங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஸோ அதனால் பாப்பாவுக்கு அச்சுக்கும் கொடுத்தாச்சு. சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பா ஒரு சின்ன சின்ன வேலைங்க அது இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மட்டுமே ஒரு பத்து தடவையாச்சும் கண்டிப்பாக வந்து நாங்கள் வீடு பெருக்கியிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து காலில் ஏதாச்சும் ஒட்டிகிட்டே இருந்தால் நர நரன்னு இதெல்லாம் அப்படிலாம் இருந்தால் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் அப்பப்போ பெருக்கிடுவேன். அன்றைக்கி மட்டுமே ஒரு குறைஞ்சது ஒரு பத்து தடவையாச்சும் கண்டிப்பாக பெருக்கியிருப்போம். வேப்பிலை, மாங்காய் இலை தோரணம் இது எல்லாமே கட்டி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம கூழ் மூணு குண்டானில் ஊற்றி வைப்போம். கீழே நம்ம சாமி கும்பிட்றதுக்கு கீழே ஊற்றுறது எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக ஒன்று, சாமி ரூமில் வைக்கிறதுக்கு ஒன்று, வாசலில் ஒன்று வைப்போம். வீட்டு வாசலில் இங்கே நம்ம வீட்டு வாசல் மேலேயே அங்கே ஒன்று வைப்போம். ஸோ மூணு பாத்திரத்துக்குமே வந்து வேப்பிலை வந்து தோரணம் வந்து கட்டிட்டோம். நம்ம வீட்டு வாசல், நிலவாசல் அண்ட் கீழே வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வாசலுக்கு எல்லாமே வந்து வச்சாச்சு. மீதி உதிர்ந்து போன வேப்பிலையெல்லாம் வந்து ஒரு கவரில் போட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. அது காய வச்சதுக்கப்புறமா ஒன்று நம்ம சாம்பிராணி செய்கிறோம் இல்லைங்களா, கப் சாம்பிராணி, அந்த இதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாம்பிராணி தூபம் காட்டும் போது அந்த காஞ்ச இலையை அப்படியேவும் போட்டு நம்ம காட்டலாம். அது வந்து ரொம்ப நல்லது. அண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து மறந்துட்டோம், வாழை இலை வாங்கிட்டு வரல. ஸோ அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கேன். கட்டப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வாழை இலை வந்து வண்டியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பேக் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அது உள்ளே வச்சு நம்ம மாட்டிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக பேக் கட்டை பேக் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அண்டு ஹஸ்பண்ட் வந்து இல்லாததுனால அவர் வந்து திருச்செந்தூர் போயிருந்தார்.
ஃப்ரைடே வந்து கிளம்பியிருந்தாங்க. சாட்டர்டே வந்து அங்கே இருந்துட்டு சண்டே தான் அவங்க கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க. பட் எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் வந்து கொஞ்சம் சரி பொறுமையாகவே பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தோம். ஏன்னா அவர் எங்கே இருக்கார் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல எங்களுக்கு. ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. ஸோ அதனால் பொறுமையெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். மேலேயும் கீழேயும் ஒரு இருபது முப்பது தடவை ஏறி ஏறி இறங்கியிருப்போம். கோழி எடுத்துகிட்டு வர்றது, பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வர்றது, சாமிக்கு தேவையான மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் வந்து பாப்பாவுக்கு பாப்பாவும் அச்சுவும் வந்து ஒரே அழுவு. அச்சு வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தான். கோழி வந்து நாங்கள் எப்போவுமே வந்து கொடுக்கறது, சாமி கொடுக்கறது வந்து வழக்கம், எங்களுடைய பழக்க வழக்கத்தில் அது வந்து ஒன்று. ஸோ நாங்கள் வேணாம் அப்படின்னு சொன்னோம். ஆனாலும் மாமா வந்து இல்லைம்மா எல்லாம் பண்ணிவிட்டு பண்ணாமல் விடக்கூடாது, அதனால் வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னுச்சு. ஆனால் அச்சு வந்து மாமா கோழி வாங்கிட்டு வந்ததுலேருந்து அந்த கோழி நாங்கள் வளர்க்க தான் வேணும், வளர்க்குறதுக்கு வேணும், அந்த கோழி எதுவும் பண்ணாதீங்க, கட் பண்ணாதீங்க கட் பண்ணாதீங்கன்னு ஒரே அழுதுகிட்டே இருந்தான். ரொம்ப அழுதுட்டு இருந்தான். சரி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற இதில் வந்து என்னென்னவோ சமாதானப்படுத்தி பார்த்து லாஸ்ட்டில் ஒரு குரல் ஜோராக கொடுத்ததுக்கப்புறம் தான் சைலண்ட்டாக ஆனால். அது வந்து பசங்க நம்ம வீட்டில் கோழி வளர்க்குறதுனால அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. மேபி அவங்க ஃப்யூச்சரில் வந்து அது ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. பட்டு தெரியல, அது ஃப்யூச்சரில் அவங்களோட இது நம்மளோட எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரியல இல்லைங்களா. அதை அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. அண்ட் வந்து நான், மாமா, அத்தை, அச்சு அண்ட் பாப்பா எல்லாருமே வந்து ரெடியாகி கீழே எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டோம். கீழே வந்து சம்பு கிட்ட வந்து மூணு கல் வச்சு அந்த கல்லுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம குலதெய்வமாக நினச்சி நம்ம சாமி கும்பிடுவோம். ஸோ அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அத்தை வந்து எல்லாமே கீழே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தாங்க. கீழே மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, கேட்டான மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இதெல்லாமே அத்தை பண்ணாங்க. தோரணம் கட்டுறதுலாம் நாங்கள் பண்ணிட்டு வந்தேன். எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாமா வந்து கோழிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ கட்டும் போதே அச்சு வந்து ஒரே அழுவ, வேணாம் தாத்தா வேணாம் தாத்தா அப்படின்ட்டு நான் பார்த்துட்டே இருந்தோம், என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. அண்ட் வந்து ஒரு பெரிய விஷயம், இப்போல்லாம் வந்து கூழ் ஊற்றுறோம் அப்படின்னாலே யாருமே வந்து வாங்கவும் வரமாட்டேங்கிறாங்க, வாங்கிறதுக்கும் வரமாட்டேங்கிறாங்க. நம்ம தேடி எடுத்துகிட்டு போய் வீட்டில் கொடுத்தா கூட வந்து குடிக்க மாட்டுறாங்க. இல்லை வேண்டாம் இவ்வளோவா ஒரு சொம்பு. பட் ஆனால் நான் நிறைய தடவை இதை நோட் பண்ணியிருக்கேன். எங்கேயாச்சும் நம்ம வெளியே போகும்போது, ஊருக்கு போகும்போது ரோடுங்களில் சைடில் வந்து மெயின் ரோடெலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த என்ன ரோடு பஸ்லாம் போவோம் இல்லைங்களா, அந்த ரோட்டில் நம்ம கார்லலாம் போகும்போது பார்த்தா எங்கேயாச்சும் கூழ் விற்காதா அப்படின்னு தேடுற ஆளுங்க கூட வீடு தேடி நம்ம கூழ் எடுத்துன்னு போய் கொடுத்தா வேணான்றாங்க. ஓகே, அப்படி இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்னு தோணுது. அண்ட் இந்த ஊரில் வந்து கண்டிப்பாக கன்னடிகாஸ் வந்து கூழெல்லாம் ஊற்றுறது கிடையாது. புதுசாக பார்க்குறாங்க, கூழா அப்படின்னு என்னது அப்படின்றாங்க. அம்புலி தான், வேற ஒன்றும் இல்லை குடிங்கண்ணா. ஐயோ நாங்கள் அதெல்லாம் குடிக்க மாட்டோம் அப்படின்னு ஓவராக சீன் போடுறாங்களோன்னு தோணுது. சாரி, எதனாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு அப்படி தான் தோணுச்சு எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஸோ அதை நான் சொல்லிட்டேன். இந்த வேர்டு ஏதாச்சும் உங்களுக்கு ஆக்வர்டாக ஃபீல் ஆச்சுன்னா I'm sorry. எங்களுக்கு வந்து அப்படி தான் ஃபீல் ஆகுது. பட் பழைய கொஞ்சம் முன்னாடிலாம் வந்து ரொம்ப பழைய காலத்துக்குலாம் சொல்லலை. கூழ் ஊற்றுறாங்க அப்படின்னாலே வந்து ஒரு பெரிய பெரிய பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கூழ், அந்த கருவாட்டு குழம்பு, கீரை இதெல்லாமே வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற வழக்கம் இப்போவும் ஊருங்களில் வந்து இருக்கும் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். பட் இங்கே வந்து நம்மளுக்கு கூழ் வந்து கொடுத்தோம் அப்படின்னா குடிக்க மாட்டேங்கிறாங்க. மெயினாக ஒரு டீ குடிக்கிற கிளாஸ் அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட, நம்மளே வீடு தேடி கூழ் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட அந்த கூழை வாங்கி குடிக்கிறதுக்கு கூட வந்து யோசிக்கிறாங்க. எனக்கு புரியல, கூழ் தானேங்க, அது வந்து ஜஸ்ட் ஒரு கூழ் அவ்வளோதான். ஒரு டீ குடிக்கிற கிளாஸில் கொஞ்சமாக கூழ் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட குடிக்க மாட்றாங்க. வேண்டாம் எங்களுக்கு அதெல்லாம் குடிச்சு பழக்கம் இல்லை அப்படின்ட்டு. இப்போ நாங்களாம் ஏலியனா இல்லை நீங்கள் தான் ஏலியனா அப்படின்னு எனக்கு புரியல. எல்லாருமே மனுஷன் தானே, சாப்பிட்ற விஷயம் தானே, அது வந்து ஒரு ஜஸ்ட்டு ராகி தானே. அதை நீங்கள் வந்து களியாக சாப்பிட்றீங்க, எங்களுக்கு வந்து கூழாக பிடிக்கும், அவ்வளோதான். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி வழக்கம், அதுதான் நம்ம சாப்பிட்றோம். பட் அதை வந்து ஒரு மாதிரி எங் நம்மளையே வந்து ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து வைக்கிறாங்க. இதுவே ஒரு ரோட்டு ஓரமாக வந்து கண்டிப்பாக ஒரு கூழுக்கடை இருந்துச்சுன்னா அங்கே போய் வாங்கி ஒரு சொம்பு ஃபுல்லாக கூழ் குடிப்பாங்க, ஊறுகாய் வாங்கி கேட்டு நக்கி சாப்பிடுவாங்க. அந்த லிக் பண்ணி அந்த ஊறுகாய் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இது நம்ம வீடு தேடி வரும்போது எந்த ஒரு விஷயமும் நம்மளாக தேடி போனால் தான் அதோடைய அருமை வந்து இருக்கும். வீடு தேடி நம்மளை தேடி ஒரு விஷயம் வருதுன்னா அது வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துறது எல்லா விஷயத்துலையுமே இருக்குது. அது வந்து மனுஷங்களாக இருக்கட்டும், ஜஸ்ட் ஒரு கூழாக இருக்கட்டும், ஓகே இது வந்து அவங்கவுங்க கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து வந்துருச்சு. அண்ட் வந்து அந்த கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பா அப்படின்ற அளவுக்கு பார்க்குறாங்க. ஏங்க கருவாட்டு குழம்பு தானேங்க, ஜஸ்ட் கருவாட்டு குழம்பு அவ்வளோதானேங்க அப்படின்ற ஃபீல் நம்மளை வந்து ரொம்ப ஆக்வர்டாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. கருவாட்டு குழம்பா, ஐயோ நாங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. ஆமாம், நீங்கள் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிடுவீங்க, கூழ் கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்ற கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு இது தொண்டை வரைக்கும் வந்துடுச்சு, வெளியே வந்தால் அசிங்கமாயிடும் அப்படின்ட்டு அப்படியே உள்ளே தள்ளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, அவங்கவுங்க கொடுத்து வச்சது அவ்வளோதாங்க, விட்டுடுங்க. யார் வாங்குறாங்களோ வாங்கி குடிங்க. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். பாரம்பரியமாக பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அதை பண்ணலாமே, அதை ஏன் நிறுத்தணும், அதை ஏன் அசிங்கப்படுத்திட்டு. ஐ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏஜில் வந்து நாங்கள் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு வாங்கி குடிக்கிறதுக்கெலாம் அசிங்கப்பட்டிருக்கோம். அது வந்து ஒரு டீனேஜ். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். நம்ம வீட்டில் இருக்க பசங்க வந்து டீனேஜில் ஐயோ, இப்போ வந்து என் பொண்ணு வந்து அம்மா நான் போய் கொடுத்துட்டு வரேன், நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற அளவுக்கு போகிறான். ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் போயிடுச்சுன்னா அவளும் போக மாட்டாள். ஏன்னா அவளுக்கு ஒரு டீனேஜ் ஏஜ் வந்துடும். அந்த டைமில் வந்து அவளும் போக மாட்டாள்.
இல்லைம்மா நான் போகல, எனக்கு வேண்டாம், நான் கீழே கூட வந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட வந்து இருக்கும். அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாது. It's okay. பட்டு நம்ம வீடு தேடி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோன்னா அதை குடிக்கலாமே, அது ஒன்றும் தப்பு இல்லைல்ல அப்படின்றதான் தோணுச்சு. ஆனால் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து கோயிலேருந்து வந்துட்டார். அவரும் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கீழே எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மேலே வீட்லேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் வந்து கீழே இருக்கிற பாத்திரம் எடுத்துகிட்டு வந்த கூழை வந்து ஃபுல்லாக எல்லார் வீட்டுக்கும் போய் தேடி தேடி எடுத்துகிட்டு போய் கொடுத்து ஃபஸ்ட்டு காலி பண்ணிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் மாமா சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து சாமி கும்பிட்டாங்க. கற்பூரம் காமிச்சு தீபாராதனை காட்டினாங்க. அண்ட் நான், பாப்பா, அச்சு எல்லாருமே வந்து தீபாராதனை காட்டினோம். அச்சு வந்து அழுதுகிட்டே இருந்தான். எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி தூக்கிட்டு போய் குனிய முடியாமல் கீழே குனிஞ்சி அவனுக்கு வந்து கற்பூரம் ஆராதனை வந்து தொட்டு காமிச்சு விபூதியெல்லாம் வச்சு விட்டாச்சு. அவனுக்கு வந்து ஒரு பேட் ஹேபிட் அப்படின்னா விபூதி மட்டும்தான் வச்சுப்பான், குங்குமம் வச்சுக்க மாட்டான். எனக்கு அவனுக்கு வந்து குங்குமம் பிடிக்கலையோ என்னவோ தெரியல. குங்குமம் பார்ப்பான் கையில் எடுத்துகிட்டு வரும்போதே, விபூதியாக இருந்தால் வச்சுப்பான், குங்குமம் இருந்தால் வச்சுக்க மாட்டான் அப்படின்ற ஒரு அவனுக்கு இருக்குது. ஆனால் பாவம் புள்ள அழுதுகிட்டே இருந்தான். இது எல்லாம் பண்ணி முடித்தவன் கோழி கட் பண்ணக்கூடாது கட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னவன் கட் பண்ணதுக்கப்புறமா அந்த தலையும் காலையும் கொடுங்க நான் விளையாடணும் அப்படின்றான். எங்கள் எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு, என்னடா அப்படின்னா, இல்லை எனக்கு க தலை வந்து வேணும் விளையாடுறதுக்கு அப்படின்னா. அப்புறம் எடுத்து கையில் கொடுத்துட்டோம். என் மாமா வந்து இல்லைம்மா எடுத்து கொடுமா, குழந்தை கொஞ்ச நேரம் வச்சுன்னு இருக்கட்டும்னா அச்சோ அப்படின்ட்டு அப்புறம் எடுத்து கொடுத்தாச்சு. விளையாடிட்டு இருந்தான். அது கண்ணை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கவு தர தர அப்படின்னா என்னவோ பண்ணின்னு இருந்தான். அப்புறம் இல்லைம்மா நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் வந்து சொன்னோம், இல்லைடா அது இறந்துடுச்சு, அது வந்து வச்சிக்க கூடாது, அதில் வந்து பாக்டீரியாஸ் வரும், புழு வரும், எல்லாம் வரும் அப்படின்னா. இல்லை இல்லை எதுவும் வராதுன்னு. அப்புறமா பசங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பொய் வந்து எல்லாருமே சொல்கிறது தான். நான் என்ன சொன்னேன்னா, இதை நீ வச்சிருந்தேன்னா வீட்டுக்குள்ளே ஸ்னேக் வரும், அனகோண்டா வரும், டைனோசர் வரும் அப்படி இப்படின்னொன்னே ஐயோ வேணாம் அப்படின்ட்டு நான் அப்புறமா எடுத்துகிட்டு போய் அவனே வெளியே வச்சுட்டு வந்துட்டான். ஒரே பசங்க கிட்ட வந்து இதெல்லாம் வந்து ஒரு மெமரிஸ் அப்படின்ற ஒரு இது. பசங்க ஒரு ஒரு வார்த்தை பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஃப்யூச்சரில் நம்ம இப்போ பேசும்போது நல்லாயிருக்கும், ஃப்யூச்சரில் பேசுனாங்கன்னா ஏய் என்னடா அப்படி பேசுகிற, பேசாதடா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆகிடும். இப்போ அவன் பேசுகிறது எல்லாமே பெரிய மனுஷன் மாதிரி பேசுகிறான். ஆனால் அந்த க்யூட்டான வாய்ஸில் சொல்லும் போது நம்மளுக்கு எல்லாமே சிரிப்பு வருது. கொஞ்சம் வந்து என்ஜாய் பண்ணுறோம், நம்மளால் முடிகிற வரைக்கும் என்ஜாய் பண்ணுவோமே அப்படின்ட்டு கொஞ்சம் சாமி கும்பிட்டு முடிச்சதெல்லாம் மாமா வந்து ஃபினிஷ், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு கீழே இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்றதெல்லாம் மாமா வந்து மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போகிற வரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு கூழ் கொடுத்து கூழை காலி பண்ணியாச்சு. அண்ட் லாஸ்ட்டாக வந்து எனக்கும் அத்தைக்கும் வந்து ஒரு கிளாஸில் கூழ் ஊற்றிட்டு நானும் அத்தையும் வந்து கீழே கொஞ்சம் குடிச்சிட்டோம். காலையிலேருந்து கொஞ்சம் சாப்பிடாம இருந்தோம் இல்லைங்களா, சரி கூழ் நல்லா வயிறு ஃபுல்லாக குடிக்கலாம் அப்படின்ட்டு நானும் அத்தையும் கீழே வந்து கூழ் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பவுமே வந்து அத்தை வந்து எனக்கு கையில் கொடுப்பாங்க, நானும் அத்தைக்கு வந்து கையில் குடிப்போம். கிளாஸில் இல்லாமல் கையில் ஊற்றி கையில் குடிப்போம். இந்த வாட்டி அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம், மறந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அத்தை வந்து எனக்கு ஊற்றி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நீ குடிமா அப்படின்ட்டு. அப்புறம் நான் குடித்தேன். அப்புறம் அத்தை வந்து அவங்க ஊற்றிட்டு அவங்களும் கொஞ்சம் குடித்தாங்க. நாங்கள் எல்லாமே கூழ் குடிச்சிட்டு இப்படி தான் வந்து போச்சு. அண்ட் ஈவினிங் வந்து கொழுக்கட்டை செய்யணும். நம்ம கோழி வந்து சாமிக்கு கொடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு சாமிக்கு வச்சு படைக்கணும். ஸோ இதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அத்தை வந்து வேப்பிலை தேடி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீ சாப்பிட்டியாமா? ஆ நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் ஒரு ஒரு வேப்பிலை கொடுத்து நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அச்சு அச்சு சாப்பிட்டானா? ஆ அச்சு சாப்பிட்டான். லக்ஷிதா கிட்ட கொடுத்துட்டு லக்ஷிதா நீ சாப்பிடு அப்படின்னாங்க. அவ்வளோ ஆயா நான் சாப்பிட்டாயா அப்படின்னு. ஏய் பொய் சொல்லாதன்னு. இல்லை ஆயா நான் சாப்பிட்டாயா, சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி வாயில் போட்டு சாப்பிட்டாயா மென்று அப்படின்னு இருந்தா. பட் யாருமே சாப்பிடல, ஏமாற்றிட்டோம். அத்தை கேட்டாங்க என்ன நிறைய தடவை, வேப்பிலை சாப்பிட்டியாமா உனக்கு வந்துச்சாமா அப்படின்ட்டு. வேப்பிலை சாப்பிட்ணுமா சாப்பிடு அப்படின்னாங்க. ஆ சரி சரி சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் அப்படின்ட்டேன். பட்டு அதெல்லாம் இறங்காது நம்மளுக்கு. ஒரு சின்னதாக அப்படியே முழுங்கிட்டேன். நான் வந்து மென்று சாப்பிடல, குட்டி குட்டி வேப்பிலை தான் வந்து நான் கூழில் போட்டிருந்தேன். ஏன்னா பசங்க அப்படியே முழுங்கிடுவாங்க அப்படின்றதுக்காக. அந்த வேப்பிலை வந்து எனக்கு வந்ததை நான் அப்படியே முழுங்கிட்டேன். நம்மளால் மென்னெலாம் சாப்பிட முடியாது. ஆனால் அத்தை எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாங்க. ஆ அப்படியே பார்த்துன்னு இருந்தேன். ஆனால் அது சாப்பிட்டுட்டு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டவங்க தெரியாது உடனே. ஸோ கருவாட்டு குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக போட்டு சூப்பராக சாப்பிட்டோம். மாங்காய்லாம் போட்டு செஞ்சுருந்தோம். நல்லா இருந்தது. ஆந்திரா மாங்காய் நம்ம கடையில் வந்து எங்கேயுமே மாங்காய் இங்கே கிடைக்கிறதில்ல இப்போதைக்கு. மாமா வந்து ஆந்திரா போய் காய் எடுத்துகிட்டு வந்து அதை நாங்கள் பழுக்க வச்சு அப்புறமா விற்கிறோம். ஸோ மல்கோவா அண்ட் வந்து பைகன்பள்ளி, மல்லிகா, அப்புறம் பாதாமி, அப்புறம் கிளிமூக்கு மாங்காய், இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த மாங்காய்லாம் போட்டு வச்சேன். நான் கிளிமூக்கு மாங்காய் வந்து ரெண்டு எடுத்து வச்சுருந்தேன் தனியாக. லக்ஷிதா எனக்கு எல்லாருக்கும் மாங்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால கடையிலேருந்து மாங்காய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தோம் தனியாகவே. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கோழியை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் கடைக்கு போனால் மழை பிடிச்சிக்கிச்சு. பாப்பாவும் அத்தையும் வந்து கடைக்கு போயிட்டாங்க. மாமாவுக்கு கடையாண்ட கொஞ்சம் வேலை இருக்கும் இல்லைங்களா, காலையிலேருந்து அத்தை கடைக்கு போகாததுனால மாமாவுக்கு கூழ் எடுத்துகிட்டு அத்தை வந்து கடைக்கு போயிட்டாங்க. பாப்பா நானும் போகிறேன் அப்படின்ட்டு மேடமும் கிளம்பிட்டாங்க கூடவே. நம்ம வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்க யாருமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி மட்டும் தான் இருந்தாங்க. ஒரே ஒரு பேச்சுலர் அண்ணா இருந்தார். அவருக்கு மட்டும் கொஞ்சோண்டு கூழ் கொடுத்துட்டு அவர் ஒரே ஒரு கிளாஸில் போதும் அப்படின்ட்டாரு. அண்ட் ஒரு three o'clock four o'clock இருக்கும் போதே நான் வந்து வீட்டில் இது செய்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையுமே எடுத்து வச்சு வீட்டில் ஊற்றின கூழ் மட்டும் ஒரு குண்டான் அப்படியே வச்சுருந்தோம். யாருன்னா வீட்டில் வாடகை இருக்கிறவங்க அப்புறமா வந்தாங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ட்டு. வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு இருந்தேன். கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை வந்து நாங்கள் எப்பவுமே செய்வோம். ஈவினிங் வச்சு நம்ம படைக்கணும் அப்படின்றதுனால கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு இருந்தேன். அரிசி மாவு அண்ட் வந்து கொழுக்கட்டையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கே போனேன். கோழி வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வரலாம் கடையில், நம்மளுக்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வராது இல்லைங்களா, கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். அரிசி மாவில் கொஞ்சமாக நெய் எண்ணெய் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா வந்து சுடு தண்ணி போட்டு கெட்டில் வந்து நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. எப்பவும் போல் பூர்ண கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. நான் கோழி க்ளீன் பண்ண போயிட்டு மழையில் வந்து மாட்டிக்கிட்டேன். மழை வண்டியில் தான் போனேன். உடனே மழை பிடிச்சிச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே. ஹஸ்பண்ட் வந்து அச்சு தூங்கிட்டு இருந்தான். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட விட்டுட்டு போயிருந்தேன். அச்சு எழுந்தானா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு இப்படி தான் என்னோடய முதல் ஞாயிற்றுக்கிழமை விலாக் வந்து போச்சு. அண்ட் இதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, வரமகாலட்சுமி இந்த மாதிரி தொடர்ந்து வந்து விலாக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். பார்த்துட்டே இருங்க. Stay tuned and thanks for வாட்சிங். Kids அப்படி take care, bye, love you all. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.
என் சுவாச காற்றில் சுவாச.